யமன் ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். அப்கமிங் ஸ்டோரி லைனை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு அந்த சந்தானத்தோட செகண்ட் ஃபேமிலி விஜயோட வீட்டில் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஆஃப் ஸ்க்ரீனில் இருந்து நிறைய வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு வராங்க. இப்போ வரைக்குமே அந்த குடும்பம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து வீடியோ ஷேர் பண்ணுறாங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்குறப்ப அவங்க விஜயோட வீட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஒரு சில ரசிகர்கள் இன்னும் நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகலையா, எங்கள் விஜய் காவேரி ரெண்டு பேரையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி செல்லமாக அவங்க கிட்ட கோவிச்சுட்டுமே வந்துட்டு இருக்கிறாங்க. ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் இப்போ விஜயோட குடும்பத்தை சுற்றி தான் ஸ்டோரியை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பாட்டி சித்தி ரெண்டு பேருக்குமே இவங்க இங்கே இருக்கிறது சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா காவேரியோட குடும்பம் இருக்கிறதே சுத்தமாக பிடிக்காது. இதில் அவங்களோட செகண்ட் ஃபேமிலியும் இங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல அவங்கள தொடர்ந்து அவமானப்படுத்திட்டே இருக்கிறாங்க. விஜய் அவங்களுக்கு ஒரு நல்ல ரூம் அலாட் பண்ணி அவங்கள சேஃபாக பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்திருக்கிறாங்க, நம்ம அவங்கள அப்படி சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் சித்தி சும்மா இருப்பாங்களா? ஒரு ஸ்டோர் ரூம்ல அவங்கள தங்க வைக்கிறாங்க. இப்போ கிருஷ்ணா, சிந்து, அவங்க அம்மா மூணு பேருமே ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நான் அவங்க அம்மாவை பொறுத்த வரைக்கும் சரி விடுடா கிருஷ்ணா, பரவாயில்ல, அட்லீஸ்ட் இந்த ரூமாச்சும் நமக்கு தந்தாங்களே, அப்படி இல்லைன்னா நம்ம எங்கடா போய் தங்கியிருக்க முடியும், நம்ம கையில காசு பணம் எதுவும் இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது எப்படிம்மா பொறுமையை என்னால் இங்கே இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணாவுமே சொல்றாங்க. சிந்துக்கு சுத்தமா இங்க இருக்கிறது பிடிக்கல, நம்ம எங்கேயாவது வெளியில போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம கையில காசு இல்லாத சூழ்நிலையில எங்க வெளியில போறது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க அம்மாவுமே சொல்றாங்க. இப்ப விஜய் கூடி சீக்கிரம் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சாங்க அப்படின்னா தான் ஸ்டோரி ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதை தான் ரசிகர்களுமே எதிர்பார்க்குறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.